ஹலோ மக்களே, இன்னைக்கு என்னன்னா பனானா ஃப்ளவர் வச்சு ஒரு பொரியல் ரெசிபி தாங்க இன்னைக்கு பண்ண போகிறேன். இது உடம்புக்கு எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்னு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், நான் இப்போயே சொல்லிடுறேன். ஆனால் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ க்ளீன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அதுக்கான பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நான் ரிமூவ் பண்ணேன்னா அந்த மாதிரி ரிமூவ் பண்ணிட்டு உள்ள ஒரு மொட்டு மாதிரி இருக்கும், அதை எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் அது கூட ஒரு அஞ்சு இது மாதிரி இருக்கும், குச்சி குச்சியாக இருக்கும், அதை மட்டும் தான் நம்ம போட போகிறோம். நிறைய பேர் அந்த பின்னாடி இருக்கிற அந்த இதெல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் வேண்டாம். ஏன்னா அது போட்டோம்னா நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. ப்ளஸ் வந்து குழந்தைங்களுமே சாப்பிட மாட்டாங்க. ஒரு சில நேரம் வந்து ஸ்டொமக் பெயின் வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து அது வேண்டாம், இது மட்டும் போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம ஓரளவுக்கு தான் எடுத்து இது பண்ண முடியும். அந்த மொட்டு தனியாக இது தனியாக போட முடியும். அடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்துடும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வரப்ப வந்து அதெல்லாம் மொத்தமாக கலெக்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி உள்ள சேர்த்துக்கோங்க. அந் இது வந்து ஒன்றும் பண்ணாது. அது வந்து கொஞ்சம் பெருசாயிடுச்சு இல்லைங்களா, அது தனித்தனியாக அந்த ரொம்ப பெருசாக வந்துட்டு அது தனியாக அந்த மொட்டு தனியாக இருக்கும். இதுலலாம் வந்து அந்த மாதிரி இருக்காது. நம்ம இதை வந்து கட் பண்ணி சேர்த்தாலே போதும். முடிஞ்ச அளவுக்குமே இதுவுமே உரிக்க தான் முடியும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே உரிக்க முடியாது. அதை ரெண்டாக கட் பண்ணிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி விட்டுருங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த லாஸ்ட் இருக்குல்ல அந்த குருத்து மாதிரி, இதுதான் பெண்களோட அந்த கருப்பைக்கு வந்து ரொம்பவே பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். இதை வந்து நம்ம சேர்த்துக்கணும் கண்டிப்பாக. நீங்கள் வந்து தூக்கிலாம் போட்டுறாதீங்க, கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இவ்வளோ வேஸ்டேஜ் ஆகும். நான் ரெண்டு பூல இவ்வளோ ஆச்சு. நான் முதல் நாள் நைட்டே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் செகண்ட் நாள் காலையில தான் அதை வைக்கிறேன். நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். உங்களோட கையளவு ரெண்டு கை அளவுக்கு வந்து ஒரு பூக்கு ரெண்டு கை அளவுக்கு பாசிப்பருப்பு எடுங்க. இப்போ வந்து நான் ரெண்டு பூ எடுத்திருக்கேன். த்ரீ டு ஃபோர் கை அளவுக்கு வந்து நீங்கள் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அந்த பூவெல்லாம் போட்டுக்கோங்க. டர்மரிக் சேர்த்துக்கோங்க கண்டிப்பாக. அதோட உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அந்த இது முங்குற அளவுக்கு, அந்த ரெண்டு பாசிப்பருப்பும் வாழைப்பூ முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நாலு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் பாசிப்பருப்பு வந்து நல்லா குழஞ்சி வரும். இதில் வந்து என்னன்னா முத்து முத்தாக இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ நான் நாலு விசில் விடுங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. நான் வந்து ஒரு லிட்டர் குக்கரில் தான் வைக்கிறேன். ஸோ வந்து நான் சிம்மில் வச்சு நான் நாலு விசில் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது வந்து விசில் அதிகமாக வந்துடும். இப்போ வந்து நம்ம பொரியல் பண்ணுறது தேவையான ஆனியன் கிரீன் சில்லி எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் கட் பண்ணி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இதில் வந்து நீங்கள் ஸ்மால் ஆனியன் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ வந்து விசில் வந்துருச்சு, எடுத்துடலாம். இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா குழஞ்சி இருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான பக்குவம். இதை வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் வாழைப்பூ பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே நல்லது. முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் ஒரு கடாயில் ஆனியன் சேர்த்துக்கிறேன். ஆனியன் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு, எப்பயும் நீங்கள் தாளிக்கிறதுக்கு என்னென்ன சேர்ப்பீங்களோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு க்ரீன் சில்லி, ஆனியன் அந்த கட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அதோட அந்த ஆனியனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌனிஸ் ஆகணும். ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க வாழைப்பூ மூங் தால் இருக்குல்ல, அந்த இதை வந்து மிக்ஸை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கோகோனட் சேர்க்கணும். அடுத்து நம்ம வந்து தண்ணியாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா கவலைப்படாதீங்க. அந்த தண்ணியும் சேர்த்து நீங்கள் வந்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ரக்சர் வேணுமோ அந்த டைமில் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. அதுவே கெட்டியாயிரும். ஸோ நீங்கள் வந்து நான் வந்து இந்த அளவு எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்களேன், இந்த ஸ்ட்ரக்சரே எனக்கு போதுமானதாக இருக்கும். தண்ணி இருந்தது, அந்த தண்ணியை சேர்த்துட்டு இதோட வந்து நம்ம கோகோனட் துருவல் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ணுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அடிக்கடி பண்ண சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது வந்து இது ஃபேவரட். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.